ஓகே சார், போயிட்டு வாங்க.
ஃபீமேலுக்கு ஆஃபர் இருக்கான்னு கேட்குறாங்க அப்பா, ராதாகிருஷ்ணன் அப்பா.
Sorry sorry.
Okay okay okay. அனைவரும் ஒரு பாய் சொல்லுங்க. அப்புறமேல் பேசுவோம். 9 மணிக்கு பேசுவோம். ஓகேங்களா? ஓகே பாய். அப்பா பாய்ப்பா. கதிரேசன் பிரதர் நல்லா பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம் ப்ளீஸ். எவ்வளோ அழகாக பேசிட்டு வந்தீங்க. இது என்னது இது? இந்த பொம்மை பிடிக்கவே இல்லை எனக்கு கொஞ்சம் கூட. மேட்ரிமணி பிரதர் இருக்கீங்களா? நம்ம ராதாகிருஷ்ணன் அப்பா கேட்குறாங்க பாருங்க. மகேந்திரன் பிரதர் இனிய மாலை வணக்கம் சொல்றாங்க. வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம்.
போட்டோ எடுத்து அனுப்புறதுக்குள்ளயும் தப்பு தப்புங்கிறாங்க. அதை
ஏன் என்ன தப்பு?
இது எப்படிதான் பண்ண முடியுதுன்னு தெரியல.
சிறகுகள் வாங்க, இனிய மாலை வணக்கம்.
இங்கே தான் அனுப்பணும் நம்ம இதுக்கு.
சிறகுகள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கதிரேசன் பிரதர், நான் உங்களை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக சொல்ல வரல பிரதர்.
இங்கே போஸ்ட்.
கரெக்டாக பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க. ஓகே, சாரி சாரி சாரி, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஓகே பிரதர், ஓகே, வாங்க பேசலாம். சிறகுகள் தீவானா தீவானா நெற்றி நினைத்தவன் நீதானா நீ. ஓ பாட்டா? Okay brother, okay. என் வீட்டு கோலத்தின் புள்ளிக்குள் ஒளிந்து தன் காதல் சொல்லும் மாயக்கண்ணனா. நல்லா இருக்கு பிரதர், நல்லா இருக்கு. Super super. சிறகுகள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க. மகேந்திரன் பிரதர் எப்படி இருக்கீங்க? நலமா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா இருக்கேன் பிரதர், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? சொல்லுங்க கொஞ்சம். மேட்ரிமணி பிரதர், ராதாகிருஷ்ணன் சார், நான் டோட்டலாகவே வந்து வெறும் 10 ரூபாயில தான் டீ 10 ரூபாயில தான் டீ சாப்பிட்டேன். இதில் தான் வந்து என்னோட பிளான் இருக்குது. அதுக்கு மேலே அதிகபட்சமாக 10,000 ரூபாய். Okay okay. Kathiresan brother okay சொல்கிறாங்க. Thank you brother, thank you. மிக்க மகிழ்ச்சி. ராதாகிருஷ்ணன் அப்பா புரியவில்லை அப்படின்றாங்க. மகேந்திரன் பிரதர் காலையில் சீக்கிரம் லைவ் முடிச்சிட்டீங்க. ஆமாம் பிரதர், ஆமாம், கொஞ்சம் வேலை இருந்துச்சா, அதனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிட்டேன். 9 மணிக்கு வாங்க பேசலாம். இப்பயுமே லைவ் கட் பண்ண போகிறேன். நான் அப்போவே போட்டேன். நான் போட்டு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 9 மணிக்கு வாங்க பேசலாம். ஓகேங்களா? கொஞ்சம் வேலை இருக்குது, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு செஞ்சுட்டு அப்புறமேல் பேசலாம். ஓகேங்களா? Okay okay, bye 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 bye. Kathiresan brother bye சொல்லிட்டாங்க. Thank you brother, thank you thank you. மிக்க மகிழ்ச்சி. அகில்ராம் ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பிரதர், இனிய மாலை வணக்கம்.
எல்லாருமே கொஞ்சம் நேரம் கழித்து பேசலாமா ப்ளீஸ்? நான் நலம். காஃபி குடிக்கும் பழக்கம் இல்லை. ஓகே சிறகுகள். Okay okay okay. நானும் காஃபி குடிக்கிற பழக்கம் இல்லை. Same same. என்ன சாப்பாடு சிறகுகள்? என்ன சாப்பாடு? என்ன நேத்தெல்லாம் உங்களை ஆளவே காணோம், எங்கே போனீங்க சிறகுகள்? மகேந்திரன் பிரதர் ஓகே, மிக்க நன்றி சொல்கிறாங்க. Thank you brother, thank you. நம்ம லைஃப்க்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி brother. Thank you thank you. வாங்க அப்புறமேட்டு பேசலாம். 9 மணிக்கு வாங்க பேசலாம். ஓகேவா? Okay brother, okay okay, bye. Charge இல்லை, அதனால நானும் சார்ஜை கொஞ்சம் கட் பண்ண லைவை கொஞ்சம் கட் பண்ண போகிறேன். ராதாகிருஷ்ணன் அப்பா 9 மணிக்கு லதா லைவ் அப்படின்றாங்க. ஆமாங்கப்பா ஆமாங்கப்பா, நானும் 9 மணிக்கு தாங்கப்பா போடுவேன். ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா. மேட்ரிமணி 10 ரூபாயிலிருந்து 10,000 வரைக்கும் ப்ரொஃபைல் ரிஜிஸ்டர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். எல்லாமே ஃப்ரீ தான். பார்த்துக்கலாம். நம்பர் மட்டும் வேணும்னா பணம் கட்டி எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. Okay okay. நான் 9 மணிக்கு லைவுக்கு வரேன் அப்படின்றாங்க. Okay brother, okay okay, வாங்க. அப்பா நீங்களும் வாங்கப்பா. உங்களுக்கு தேவைப்படுற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா வாங்கிக்கோங்க. ஓகேங்களாப்பா? ஓகேங்கப்பா, தேங்க்யூங்கப்பா. Okay bye. Charge முடிய போதுங்கப்பா. 2 பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. எனது சேனலை பார்த்தீங்களா? என்னோட சார்ட்ஸில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர். மகேந்திரன் பிரதர், இப்போ நான் ரீசெண்டாக போட்டிருக்கிறதுல ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போயிட்டு பார்க்குறேன். ஓகேங்களா? பார்த்துட்டு உங்களுக்கு நைட் சொல்கிறேன். ஓகேவா? Okay brother, okay okay, bye bye bye. Akhilram brother okay சொல்கிறாங்க. Okay brother, okay okay, thank you thank you. எல்லாத்துக்குமே thank you. Akhilram brother 9 மணிக்கு வாங்க பேசலாம். ஓகேவா? Okay brother. நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப.